ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் பாசுரம் சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் இன்று நாம் சேவிப்பது கோதாஸ்துதியிலிருந்து 25வது ஸ்லோகமும் திருப்பாவையிலிருந்து 25வது பாசுரமும். கோதே குணைரபனயன் பிரணதாபராதான் ப்ரூக்ஷேப ஏவ தவ போகரசானுகூலஹ கர்மானுபந்தி பலதானரதஸ்ய பர்த்துஹு ஸ்வாதந்திரிய துர்வ்யசனமர்மபிதா நிதானம். இந்த ஸ்லோகத்தில் வேதாந்த தேசிகர் நமக்கு பதில் கொடுக்கிறார். எப்படி ஆண்டாள் பாவிகளையும் காப்பாற்றுகிறாள் பெருமானுடைய கோபத்திலிருந்து என்று இதில் கேட்கிறார். கோதா பிராட்டியே, உன் நாயகனான எம்பெருமானோ பக்தர்கள் செய்கின்ற நல்லது கெட்டது இவைகளுக்கு ஏற்ற பலனையே அளிப்பவன். அவன் அவ்வாறு செய்யாவிடில் பக்ஷபாதம் என்று அவன் மேல் குற்றமுடையவனாக நேரிடும். இப்படி அவன் தண்டனை கொடுப்பது கூட உனக்கு பிடிக்கிறதே இல்லை. ஏன்னா பக்தர்கள் கிட்ட ரொம்ப கருணை, அவர்களுக்கு எப்படியாவது தண்டனை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று அவனை தன் வழியில் இழுக்க கருதுகிறாய், அதாவது பகவானை. அப்போ எம்பெருமானிடம் பல செயல்களை புரிந்து உன்னுடைய புருவத்தை நெறித்து அதை பார்த்து அவன் அஞ்சி தன் சுதந்திரத்தை முழுவதும் உன்கிட்ட கொடுத்து உன் சொற்படி இந்த அபராதிகளை கூட காக்கின்றான். இவ்வாறு குற்றவாளிகளையும் காப்பதற்கு நீ செய்யும் புருவ நெறிப்பு எம்பெருமானின் சுதந்திரத்தால் வரும் உயிர்நிலையையும் அடியோடு அழித்து அபராதிகளையும் தண்டிக்காமல் காக்கும் முதல் காரணம். இதனால்தான் நாங்கள்லாம் அவர்கிட்டேருந்து தப்பிச்சுக்கிறோம் என்று வேதாந்த தேசிகர் அவ்வளோ அழகாக நமக்கு எப்படி அவர் ரக்ஷகியாக செயல்படுகிறாள் என்பதை சொல்கிறார் இதில். இப்பொழுது நாம் 25வது பாசுரம் சேவிக்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைக்கு தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இப்பொழுது இந்த பாசுரத்தின் விசேஷ அர்த்தங்களை நாம் பார்க்கலாம். யோகக்ஷேமம் வகாம்யகம் என்று தன்னை சரணடைந்தவர்களை கண்டிப்பாக பகவான் காக்கின்றான் என்பதை உணர்த்தும் பாசுரம் இது. இந்த பாசுரம் சேற்றில் விழுந்தவரை சேற்றில் இறங்கித்தானே தூக்க வேண்டும். நாம் எல்லோரும் கர்ம வினையால் பிறவி கடலில் விழுகிறோம். அவன் நம்மை தூக்க நம்மை போல வந்து பிறந்து நம் துயர் போக்குகிறான். ஜீவாத்மாக்கள் கர்ம பலன் காரணமாக பிறப்பெடுக்கின்றனர். பரமனோ தன் பரம அடியவரை காக்கவும் அவர்களை தன்னுடன் சேர்த்து கொள்ளவும் இப்படி கண்ணனாக பிறப்பெடுத்தான். இதில் இறைவனுடைய பாதுகாக்கின்ற ஒரு தன்மையும், தன்னுடைய பக்தர்களுக்காக அவர் எப்படி எல்லா நிகழ்வுகளையும் மாற்றி வகைப்படுத்துகிறார், ஒழுங்குபடுத்துகிறார் என்பதையும் எடுத்து காட்டுகிறது. மாய நிலையா அவன் தேவகிக்கு பிறந்து யசோதையால் வளர்க்கப்பட்டு, இது இறைவனுடைய ரொம்ப நுணுக்கமான பிளான். இதன் மூலம் கம்சனை கொடிய நோக்கத்தை தகர்த்து எறிந்தான். பகவான் துஷ்டர்களுக்கு ஏற்படுத்தும் துயரத்தையும் அவர் பக்தர்களுக்கு வழங்கும் ஆறுதலையும் இது நன்றாக நமக்கு பறைசாற்றுகின்றது. கம்சனுடைய அராஜகம் தாங்காமல் தேவர்கள் ஸ்ரீமன் நாராயணனிடம் பிரார்த்திக்க, பகவான் தன் திருமுக கற்றையிலிருந்து ஒரு கருமுடியும் ஒரு வெண்முடியும் கீழே சேர்த்து கருமுடியே கிருஷ்ணனாகவும் வெண்முடி பலராமனாகவும் பூமியில் அவதாரம் செய்ய ஏற்பாடானது என்று விஷ்ணு புராணம் அவதார ரகசியம் சொல்கிறது. சூட்டு நன்மாலைகள் தூயன வேந்தி விண்ணோர்கள் நன்னீர் ஆட்டியந்தூபம் தரா நிற்கவே அங்கோர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடு உண்ணப் போந்து இமிலேற்றுவன் கூன் கோட்டிடையாடினை கூத்து அடலாயர்த்தம் கொம்பினுக்கே என்று அங்க மேல பரமபதத்தில் வெறுன்ன ஒரு தூபம் காமிக்கிறதுக்குள்ள அந்த சமயத்துக்குள்ள வந்து கிருஷ்ணாவதாரம் எடுத்தான் என்று அழகாக திருவிருத்தத்தில் சுவாமி நம்மாழ்வார் சொல்கிறார். இப்படி சந்திர லக்னத்தில் 5 கிரகங்கள் உச்சமாய் இருக்கும்போது நல்லவர்களுக்கு வெற்றியை அளிப்பதுவும் அதனாலேயே ஜெயந்தி என்று பெயர் பெற்றதுமான வேளையில் தேவகி என்ற கிழக்கு சந்தியை அழிவில்லாத சூரியனை, அதாவது கிருஷ்ணனை உண்டாக்கியது. உலகமாகிய தாமரை புஷ்பம் மலர்வதற்காக உதித்தான் அச்சுதன். பிறந்ததோ எப்படிப்பட்ட பிறப்பு, அற்புத பிறப்பு. அஷ்டமி திதி தம் அத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம். இரவு நேரத்தில் தர்மம் இருளில் இருந்த காலம், இருளை போக்கும் சூரியனைப் போல இருளை விரட்ட ஓர் சூரியனைப் போல ஆயர்குலத்தில் பிறந்தான். பிறப்பிலி அஜாயமானோ பகுதா விஜாயதே. இப்படி பிறப்பில் பல பிறவி பெருமான். இப்படி பிறப்பதும் கூட ஒருவித மாயைதான். பகவானின் பிறப்பின் ரகசியம் ஞானியரால் மட்டுமே உணர முடியும் என்று பகவத்கீதை கூறுகிறது. இப்படி தன் அவதார நோக்கத்தை நிறைவேற்ற பிருஷ்ணி சுதபா என்ற தம்பதிகளுக்கு அவர்களுடைய மூன்றாம் பிறவியில் அவர்களே தேவகி வசுதேவன் என்ற பெயரில் பிறந்ததை அவர்களுக்கு கொடுத்த வாக்கின்படி குழந்தையாகப் பிறந்தான். சங்கு, சக்கரம், கதை, பத்மம் தாங்கிய 4 திருக்கைகள், திருமரு, கௌஸ்துபம், வனமாலை போட்டுக்கொண்ட மார்பு, பீத்தக ஆடை, மின்னும் குண்டலங்கள், முடி, மேகலை, கங்கணம், தாமரை கண்கள் கொண்ட அற்புத வடிவம். நாராயணியம் சொல்கிறது, நீ குட்டி விராட் புருஷனாக தோன்றினாய் என்று. உன் பாதமோ பாதாள லோகம், கணுக்கால்களோ அசுர ஆசான்கள் இருக்கும் ரசாதளம் என்று 7 லோகங்களையும் அவன் உடலில் விவரிக்கிறது. மாயக்கண்ணன் தேவகிக்கு மைந்தனாக பிறந்து அவன் சங்கல்பித்தபடி பிறந்த அன்றே கோகுலத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு யசோதையின் மகனாக ஒளித்து வளர்க்கப்பட்ட அவதார பெருமையை பாடுகிறாள். இதையே சுந்தரபாகுஸ்தவத்தில் ஹே சுந்தரைக தர ஜன்மனி கிருஷ்ண பாவே த்வே மாதரௌ ச பிதரௌ ச குலே அபி த்வே ஏகக்ஷணாத் அனுகிரகீதவத பலம் தே நீலாகுலேன சதிருஷி கில ருக்மிணீ ச என்று ஸ்ரீ கிருஷ்ண ஜனனத்தை பற்றி கூரத்தாழ்வான் இரு தாய் தந்தையரையும் இரு குலங்களையும் ஓரிரவில் ஒரு கணத்திலே ஏற்றுக்கொண்டாயே என்று பாடுகிறார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. ஒருத்தி என்பது இந்த இடத்தில் யுனிக் என்ற ஒரு பிரயோகத்தில் வருகிறது. இவள் ஒருத்தியே ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத பெருமானை பெற்ற தாய். அதே போல இவள் ஒருத்தியே அகில லோகங்களுக்கும் தாயும் தந்தையுமானவனுக்கு தாய். இப்படியான ஒருத்தி, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் தேவகிக்கு. ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, தனக்கு பிறக்காத பிள்ளையை தன் குழந்தை என்று வளர்க்கும் இவளும் ஒருத்தி யசோதாவும். பெற்ற குழந்தையின் அனுபவத்தை இழந்தவள் அவள், அதாவது தேவகி. பெறாமலேயே அதை முழுதுமாக அனுபவித்தவள் இவளும் ஒருத்தி. இவளும் ரொம்ப யுனிக் யசோதாவும். கிருஷ்ணாவதாரத்தில் பகவானை பெற்றவள் தேவகி, ஈன்ற தாய். வளர்த்த மாற்றுத்தாய் யசோதை. நஞ்சு கொண்ட முலைப்பாலை கொடுத்து கண்ணனை கொல்ல வந்த பூதகி கூற்றுத்தாய். இப்படி மூன்று தாய்கள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்பது இந்த பரமாத்மாவிடமிருந்து வந்த ஜீவாத்மா உயிர் பெற்று அந்தந்த உடல் எடுத்துக்கொண்டு அதில் வளர்வதை குறிக்கிறது. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று நமக்குள் இருக்கின்ற அந்த பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் சேர்ந்தே ஒன்றாக இருக்கிறது. இதையே ஒரு மரத்தில் இரண்டு நட்பு பறவைகள் அமர்ந்திருப்பது போன்றது. உடல் தான் மரம், அதுல ஒன்று ஜீவாத்மா, அது கர்ம அதாவது செயல்களின் பலன்களை உண்ணுவதிலேயே மும்மரமாக உள்ளது. அதே நேரத்தில் மற்றொரு பறவை பரமாத்மா, அது அமைதியான பார்வையாளர், அப்படியே ஸ்பெக்டேட்டர் மாதிரி வழிகாட்டியாக பார்க்கிறது. ஜீவாத்மாவின் இருப்பு கம்ப்ளீட்லி டிபெண்ட் ஆன் பரமாத்மா.
பரமாத்மா உடன் சேர்வதே இந்த ஜீவனுடைய ஒரே இலக்கு. அப்படியாக இந்த பகவான் நமக்குள் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர நமக்கு தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன். கண்ணன் ஆய்ப்பாடியில் வளர்கிறான் என்ற செய்தி அறிந்தவுடன் கம்சன் தன் உடம்பையே தான் தரிக்க முடியாமல் உடலும் மனதும் தகிக்க நெருப்பிலிட்ட புழுவாய் துடித்ததை ஆண்டாள் நயமாக தரிக்கிலானாகி என்ற ஒரே வார்த்தையில் சொல்கிறாள். தனது 8வது குழந்தையை கொன்றுவிடுவானோ கம்சன் என்ற பேரச்சம் என்ற தீயானது தேவகி வசுதேவனுடைய வயிற்றில் நிறைந்திருந்தது. பரமன் பிறந்ததும் அவர்களுக்கு பயம் போய்விட்டது. அவர்கள் வயிற்றிலிருந்து அந்த தீ அவன் வயிற்றுக்குள் மாறிவிட்டது. மரணத்தை விட அவனை வாட்டியது மரண பயம் என்ற நெருப்பு. அவன் செய்த கொடுமைகளுக்கெல்லாம் அவனுக்கு கிட்டிய கர்ம பலன் அது. சாது சனத்தை நலியும் கஞ்சனை சாதிப்பதற்கு என்கிறது திருவாய்மொழி. தன் உயிரை காத்து கொள்ள தேவகிக்கு பிறந்த குழந்தையை எப்பாடுபட்டும் கொன்றுவிட வேண்டும் என்ற தீய எண்ணம் கொண்டவன் கம்சன். அதற்காக பல அரக்கர்களையும் அசுரர்களையும் ஏவிவிட்டவன். கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே என்றபடி இங்கு கம்சன் என்பவன் நம்முடைய மமகார அகங்காரமானது. பகவான் என்பவர் உள்ளத்தில் இருக்கிறார். அவர் துவயமாகவும் அஷ்டாட்சரமாகவும் உள்ளே புகுந்தவுடன் நமக்குள் இருக்கின்ற மமகாரமானது அகங்காரமானது நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. அவன் விசாரப்பட்ட உடனே தருக்கிலானாகி நமக்குள் ஒரு விசாரம் வருது. அது கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. நம்முடைய மமக்காரம் அகங்காரம் எல்லாம் நீங்கி போகிறது பகவான் உள்ள வந்தவுடன். இப்படி அவன் நின்றாலும் நடந்தாலும் படுத்தாலும் உட்கார்ந்தாலும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் பகவான் விஷ்ணுவையே நினைத்து கம்சன் அஞ்சியே இருந்தான் என்று ஸ்ரீ பாகவதம் 10வது ஸ்கந்தம் சொல்கிறது. அதனாலேயே அவனுக்கு மோட்ச சித்தி அளித்தான் நீலமேக சியாமளன். அதே போல கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. இப்படியாக நமக்குள் ஓங்கி உயர்ந்து வளர்ந்திருந்த அகங்காரம் அமகாரங்களை நெருப்பு போன்று அதை டோட்டலா அப்படியே வேருடன் எடுத்தவனே என்றபடி நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. இப்படி பகவான் வந்ததும் நம்முடன் இருந்த அகங்காரம் அமகாரங்கள் போயின என்றபடி உன்னை அருத்தித்து வந்தோம். இப்படியாக நாங்கள் பரமபக்தி வாத்சல்யத்துடன் உன்னிடம் நாங்கள் வந்தோம் என்கிறாள். முன்னாடி பாசுரத்தில் உன் மணாளனை கொடு எமக்கு என்று வேண்டினாள். அடுத்ததாக நீயே ஆராய்ந்து அருள வேண்டும் என்று மாரிமலை முழஞ்சில் நான் கேட்கறத விட நீங்களே கொடுத்தேன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சாய்ஸை ஸ்லோவாக விட ஆரம்பித்தா. பகவான் எது கொடுத்தாலும் அதுவே உயர்ந்தது, நாம் கேட்டு அதில் அவன் அருளி என்று இருக்க வேண்டாம் என்று இந்த பாசுரத்தில் பகவானையே கேட்டுவிட்டால் எல்லாம் கிடைத்து விடுமே என்ற ஆசையில் உன்னை அரித்தித்து வந்தோம் என்று பிரார்த்திக்கிறாள். அதற்கு இங்கு நாமும் உன்னை அரித்தித்து வந்தோம் என்றபடி நாங்க கூட வாழ்வின் இலக்கு என்பது பகவானுடன் சேருவதே என்ற இலக்கினை நோக்கியே நாங்களும் வந்தோம் என்று சொல்கிறாள். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். திருத்தக்க செல்வம் என்பது திரு என்பது தாயார், தாயாருடைய செல்வம் என்று சம்பத், சம்பத் என்று சொல்லுவோம். பகவத் கைங்கரியம் என்ற நித்திய நிலைத்திருக்கும் செல்வம், அதை வேண்டுகிறாள். ஹரிஸ்மரணம் சம்பத்து, ஹரிவிஸ்மரணம் விபத்து என்றபடி அந்த காலேச்ச மாம்யேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்தியத்ர சம்சயா என்கிறது பகவத்கீதை. மரண காலத்திலும் ஸ்ரீமன் நாராயணனை பற்றிய ஒரு நொடி நினைப்பே போதுமானது. அந்த நினைப்பே நம்மை அவன் திருவடியில் சேர்க்கும் என்கிறது. நாம் பிரார்த்திக்க வேண்டிய செல்வம் கைங்கரியமே என்று கோதை நமக்கு காட்டுகின்றாள். இதை இரண்டு விதமாக பார்க்கலாம். உன்னை அருத்தித்து வந்தோம் என்று ஒரு சென்டென்ஸும், பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி என்பதை இன்னொரு ஒரு சென்டென்ஸாக வச்சுட்டோம்னா, இங்கு உன்னை அருத்தித்து வந்தோம் என்பது உன்னையே பெற வந்தோம், பறைக்காக வரல, நீயாக பறைதான் தருவேன்னு நீ கொடுத்தேனா, எங்களுக்கு கைங்கரியம் கொடுத்தேனா அதற்கு தக்கபடி செய்கிறோம் என்றபடி. இப்போ உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் என்று பார்த்தால் சரி, நீ பறைதான் கொடுப்பேன் என்றாலும் சரி, அதுவும் மேன்மை பொருந்திய செல்வமே. அதாவது பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியத்துக்கெல்லாம் வேண்டிய செல்வம். இந்த செல்வமே திருவினால் திருமகளால் விரும்பப்படும் செல்வம். இந்த செல்வம் எம்பெருமான் பறை தந்து அனுகிரகிக்க வருவதனாலே தானே என்று இது இந்த பறை என்பதற்கு நமக்கு ஐஸ்வர்யம், திருத்தக்க செல்வம் என்றபடி ஐஸ்வர்யம். அதன் மூலம் நாம் நிறைய நல்ல காரியங்கள் செய்து நம்முடைய பாவங்களை கழித்து சத்துவம் ஓங்கி வளர்வதாலேயே இந்த தன்மை.
இதைதான் தருதியாகில் திருத்தக்க செல்வமும் என்பது ஓகே. எங்களுக்கு நிறைய செல்வம் கொடுத்து அதன் மூலமாக நிறைய கைங்கரியங்கள் நிறைய செய்து அதன் மூலமாக நாங்கள் ஒரு நல்ல எங்களுக்கு சத்துவமானது ஓங்கி வளர்ந்து ஓங்கி வளர்வதாலேயே இத்தன்மை. இதைத்தான் தருதியாகில் திருத்தக்க செல்வமும் என்றதன் கருத்து. நாங்கள் உன்னையே வேண்டி வந்தோம் தவிர பறையை விரும்பி வரவில்லை. ஆனாலும் இடையர்களின் க்ஷேமத்தை முன்னிட்டு பறை தர திருவுள்ளம் கொண்டிருந்தால் உன் திருவுள்ளத்தை உகப்பிக்கும்படி நீ தரும் பறையை பெற்று செல்வம் வருவதை பாடுகின்றோம் என்றபடி. இங்கு ஒன்று புரிஞ்சுக்கணும், பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும். செல்வம் வேண்டும் கைங்கரியம் செய்யறதுக்கு, பாகவத கைங்கரியம் ஆச்சாரிய கைங்கரியங்களுக்கு வேண்டிய செல்வமும் கொடுத்து, இல்லை நாம் சரீரத்தினாலும் நிறைய உபகாரம் செய்யலாம் எல்லா ஆச்சாரியர்களுக்கும் பாகவதர்களுக்கும், அதற்கும் சேவகமும் என்று நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்து வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்கிறாள். வருத்தம் என்பது இந்த பிறவி துயர், அந்த வருத்தத்தை போக்கி, பிறவி துயர் என்ற வருத்தத்தை போக்கி எங்களுக்கு மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், நாங்கள் வேண்டும் பறையை நீ தந்தருள வேண்டும் என்று கண்ணனிடம் வேண்டுகிறாள் ஆண்டாள். இதில் இந்த ஒருத்தி மகனாய் பிறந்து என்ற பாசுரத்தில் திருக்கண்ணபுரம் என்ற திவ்ய தேசமானது மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது என்று பெரியோர் கூறுவர். இதில் வர்ற ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்பது திவ்ய தேசம் திருக்கண்ணபுரத்தில் சேவிக்கப்படும் பாசுரங்களில் உள்ள ஒப்புமையை நோக்கலாம். திருமங்கை ஆழ்வார் அவரது எட்டாம் திருமொழி 5ஆம் பத்தில் மங்களாசாசனம் செய்கிறார் திருக்கண்ணபுரத்தில். அந்த பாசுரத்தில் தந்தை காலில் விலங்கர வந்து தோன்றிய தோன்றல் பின் என்றும், மாரி மாக்கடல் வளை வணர்கிளையவன் என்றும் இந்த கிருஷ்ணாவதாரம், அதாவது அவதார மகிமையே, அதாவது ஒருத்தி மகனாய் பிறந்து என்பதையே பேசுகிறார். இதே போல நிறைய பாசுரத்தில் தாய் எடுத்த சிறுகோலுக்கு உழைந்தோடி தயிருண்ட வாய் என்றபடி இப்படியாக திருவாய்ப்பாடியில் வளர்ந்த சேஷ்டிதங்களையும் அனுபவிக்கிறார். இதை கொண்டு இந்த பாசுரம் திருக்கண்ணபுரம் என்ற திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்வதாக நாமும் கொள்ள வேண்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.